முதல் சந்து. ஸோ சந்துகள் அப்படிங்கிறது மற்ற பகுதிகளில் பார்த்தோம்னா நேராக ஒரே தெருவில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த தெரு முடிகிற மாதிரி இருக்கும். அந்த சந்து வந்து ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போய் பெர்பெண்டிகுலராக ஜாயின் ஆகும். அதாவது 90 டிகிரியில் போய் நேராக போய் செவத்துல முட்டுற மாதிரி சாலைகளுடைய சந்திப்பு இருக்கும். ஆனால் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நேராலாம் இருக்காது. இது வந்து எங்கெங்கிட்டோ போய் எங்கிட்டோ சுற்றும். ஸோ இதுதான் வந்து தொடர்ச்சி. இப்படி தான் இங்கேருந்து ஆரம்பிச்சு வந்து இப்போ வந்திருக்கோம் உள்ளுக்க. எப்படி வெளியில் போக போகிறோம் அப்படிங்கிறதான் இங்கே பெரிய டாஸ்க். எப்படி உள்ளே வந்திருக்கோம், எப்படி வெளியே போகிறோம் அப்படிங்கிறது தெரியாது. அப்போ பாருங்க, உள்ளே வந்து நேராக உள்ளே போனோம்னா அடுத்த ஒரு சந்துடைய தொடர்ச்சி இங்கே ஆரம்பிக்கும். அது அங்கே முடிதான்னு பார்த்தீங்கன்னா அங்கே முடியாது. அதுக்குள்ளே இன்னொரு ஒரு சந்து ஒன்று குட்டியாக போகும். அதே மாதிரி இங்கே ஒரு சந்து வந்து இங்கே நேராக போகிற மாதிரி இருக்கும். இது நேராக அப்படியே போய் இன்னொரு ஒரு 4-5 சின்ன சின்ன சந்துகளோட அடுத்த ஒரு தொடர் உள்ள போகும். இதில் ரொம்ப குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவ்வளவு குறுகலான சந்துக்குள்ளேயுமே ரொம்ப அழகாக வந்து கால்வாய்கள் திட்டமிட்டிருப்பாங்க அந்த காலத்திலே. இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணது கிடையாது. ரொம்ப காலமாகவே இங்கே இருக்கக்கூடிய கழிவுநீர் வெளியேற்றத்துக்கான ஒரு கால்வாய் அமைப்பு. ஒரு ஊருடைய சந்துகளில் ரொம்ப முக்கியமானது நம்ம மொகஞ்சதாரோல இருந்து பார்த்துக்கிட்டு வர்றது என்ன அப்படின்னாக்க, தெருக்கள் வீதிகளில் இருந்துச்சுனாக்க அந்த வீட்டில இருந்து வெளியக்கூடிய கழிவு நீர்கள் எப்படி வெளியே போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது ரொம்ப அகலமான வீதிகளில் ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஆனால் குறுகலான வீதிகளில் கூட அது ரொம்ப அழகாக அதை எடுத்து செஞ்சிருந்திருப்பாங்க. அது இங்கே நம்ம பார்க்க முடியுது.